ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்க சிவா கன்னித்தாய். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு ஹைப் பட்டன் வரும், அதையும் ஆன் பண்ணிட்டு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு என்ன விளாக் பார்த்தீங்கன்னா, என்ன விளாக் பார்க்க போகிறோம்? சண்டே விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்றதையும் கொஞ்சம் ஒரு சின்ன குட்டி ஷாப்பிங் அதையும் தான் பார்க்க போக போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வேலையே நம்ம துணியை வாஷிங் மிஷினில் போட்டாச்சு, அது ஓடிக்கிட்டு இருக்கிறது. அதுக்குள்ளே நம்ம வந்து சமையல் வேலையை பார்த்துடலாம். இதெல்லாம் என்ன கரைன்னு நினைப்பீங்க. வீடு வந்து மேலே ஒழுகுது, அதனால கரையாயிடுச்சு. சொட்டு சொட்டாக விழுந்து தண்ணி விழுந்து, இந்த மழை வந்தது இல்லையா இப்போ, அந்த மழைக்கே இன்னும் அடமழைலாம் இருக்குது. அந்த மழைக்கெலாம் எங்கள் வீடு என்ன ஆகுன்றது தெரில. சாப்பாடுக்கு தண்ணி ஊற வச்சாச்சு. இது என்ன மீன் எனக்கு சரியாக பேர் தெரியல, அவங்க தான் வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து கடையிலே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் இப்போ இதை தான் நம்ம சமைக்க போகிறோம். சமைச்சிட்டு வீட்டுக்கு தேவையான பொருள் கொஞ்சம் வெளியே போய் வாங்க வேண்டியிருக்கு. அந்த விளாக் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம வீட்டு தென்னை மரத்துலேயும் பாருங்க கொஞ்சம் இளநீர் இருக்குது. போன முறை வெட்டி நிறையா காய் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஒரு சரியில்லாமல் தேங்காவும் ஆகலை, அந்த மாதிரி இருந்ததா நிறையா சாப்பிட முடியாமல் வேஸ்ட் ஆகிட்டு. இந்த முறை கரெக்டான இதில் கட் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். பார்த்தீங்களா எங்கள் வீட்டு மரம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கோழி பண்ண உள்ளோடி வெளியில் வந்துருக்குது. இப்போ வந்து நம்ம அடுத்தது வாழை மரத்தை பார்ப்போம். நம்ம வீட்டு எல்லாமே வீட்டு உள்ளே தான் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எதுவுமே வீட்டு உள்ளே இல்லை, எல்லாம் வீட்டை விட்டு வெளியில் வந்து இங்கே பாருங்க, இது வாழை மரமும் அங்கே தான் இருக்குது. கிட்ட போகலாம். தெரியுதா எங்கே இருக்காங்கன்னு? தெரியும் தெரியும். பார்த்தீங்களா? தெரு தெரு தோணிக்காங்களா? இதுவும் பாருங்க, வாழை மரம் வெளியே தான் நிற்கி, தென்னை மரமும் வெளியே தான் நின்னுது. வீட்டு உள்ள வச்சது எல்லாம் வெளியே தான் வளருவேன்னு வளருது. எங்கள் வீட்டு இடத்த சுற்றி பாருங்க எப்படி இருக்குன்னு. கட் பண்ணுறாங்க, இங்கே கட் பண்ணிட்டாங்க. வெட்டி கீழே தான் விழுந்துருச்சு, அப்படியே பிடிக்க முடியாது. ஆ கீழே விழுந்தது. வாழைத்தாறு எங்கன கிடக்குன்னு தெரியல. இதோ இருக்கு பார்த்தீங்களா? பழுத்து வவ்வால் வந்து தினம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டு தெரியுதுங்களா? அதில் நிறையா பழம் வந்து சாப்பிட்டுட்டு வவ்வால் சுற்றி வர்றதை பார்த்து தான் சரி நம்ம வாழைத்தாறு பழுத்துட்டு போல அப்படின்னு நாங்கள் நினச்சி இன்றைக்கி தான் வெட்ட டைம் கிடச்சிது. கட் பண்ணியாச்சு. வாங்க எல்லோரும் வாழைப்பழம் சாப்பிட்லாம். பழுக்கணும் எப்படியும் இன்னும் ஒரு நாலு நாள் ஆகும். நாலு நாள் அஞ்சு நாள் போட்டு நல்லா கோணி போட்டு காற்று போகாமல் மூடி வச்சோம்னா நாலு நாளில் பழுத்துரும். எரிஞ்ச வாடை வருதுல்ல, அதனாலவா? ஆ வாழைத்தார நானா தூக்குறேன், நீங்கள் தானே வெட்டியும் விட்டுட்டு தூக்கிட்டு போகிற அளவுக்கு இருக்கு அந்த வாழைப்பழம்.
இப்போ சீப்பையே காலி பண்ணிட்டீங்க.
ஒரு சீப்பு பழத்தையும் சாப்பிட்டுருச்சு. ஆ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க நம்ம வீட்டுக்கு. மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு பசி எடுத்துன்னு சாப்பிட போகிறாங்க. நாங்களும் சாப்பிட்டுட்டு தான் ஷாப்பிங். குழம்பு எப்படி இருக்குது பாருங்க. நாங்கள் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி வைக்கிறதுனால வந்து குழம்பு தகுந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்துக்கொள்ளுங்கள். எங்கள் வீட்டு மீன் குழம்பு, தூத்துக்குடி ஸ்டைல் மீன் குழம்பு. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா இப்போ உடனே கிளம்பலாம், ஈவினிங் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சரி அதனால் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்காமல் சரி கடகடன்னு பெருக்கிடலாம். இப்போ மழை நேரம்னோன்னு ஒரே குப்பையாக விழுது. அது எல்லாத்தையும் பெருக்கி வாரி அள்ளிட்டு பாத்திரம்லாம் கொஞ்சம் கழுவாமல் இருந்தது, எல்லாம் கழுவிட்டு நானும் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பிட்டேன். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா மறைமலை நகர் போகிறோம். வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக தான் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். முகமே ஒரு மாதிரி டயர்டாக இருந்த மாதிரி இருக்குது.
வீட்லயே இருந்து உங்களுக்கே டயர்டா?
ஆமா
ஆ? ஏம்பா காலையில இருந்து சுத்திட்டு இருக்கேன், எனக்கு டயர்டு இல்ல, உங்களுக்கு வீட்லயே இருந்து உங்களுக்கு டயர்ட் ஆயிட்டீங்க.
ம் டயர்ட் ஆகிட்டோம்.
ம்.
எல்லாரும் தான் கிளம்பியிருக்கோம். பாப்பா எல்லாருமே தான் கிளம்புறோம். மறைமலை நகர் இருக்கிற ஏஜிஎஸ் கடைக்கு போகிறோம். இப்போ கண்ணாடி க்ளீன் பண்ணி விட்றாங்க. பெட்ரோல் போட வந்தோமா, கண்ணாடி க்ளீன் பண்ணி விட்றாங்க. இப்போதான் க்ளீனாக இருக்குது.
ஆ.
ஃபோனு க்ளீனாக இருக்குதா இல்லை கண்ணாடி க்ளீனாக இருக்கான்னு தெரில, ஏதோ க்ளீன் ஆயிடுச்சு.
அவரு க்ளீன் பண்ணிட்டாரு.
ஆமாம், சூப்பராக க்ளீன் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் இந்த வந்து செட் பண்ணுறாங்க. எங்கேயாவது கிளம்பிட்டாலே பசி எடுத்துருது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருந்து இன்னும் ஒன்று காஃபி குடிக்கல. டைம் ஆயிடுச்சு, ஆனாலும் நாங்கள் வந்து குடிக்காமே கிளம்பிட்டோம். காலைல என்னாலே பசி எடுத்துடல, வேற ஒன்றும் சாப்பிடல. அண்ணாச்சி பழம் வாங்குறதுக்காக போயிருக்காங்க. முழு பழம் வாங்கினா சாப்பிட முடியாது, அதனால வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வாங்க கொஞ்சமா அப்படி சொல்லியிருக்கிறோம். கடை பக்கத்தில் வந்துட்டோம், மறைமலை நகர் வந்துட்டோம். யாரெல்லாம் மறைமலை நகர்லேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க, அதை வந்துட்டாங்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க சரியா? நெக்ஸ்ட் டைம் வர்றப்ப யாராவது மறைமலை நகர்ல இருந்தீங்கன்னா மீட் பண்ணலாம்.
ம். கடைக்கு கூப்பிட்டு வந்தா அதை வாங்கி கொடு இது வாங்கி கொடுன்னு பர்ஸை காலி பண்ணிட்டே இருக்குது. இந்தா.
ம் வாங்கி தர்றதா உங்க வேலை, வெளியில வந்தா சாப்பிட்றது தானே நான் எங்க வேலை.
ம்.
ம் இது அப்படிங்களா? முழு பழமா வாங்கினா சாப்பிட பிடிக்கல. ஆ
ம்.
ம்
அதை வெட்டி க்ளீன் பண்ணி சாப்பிட்றது கஷ்டம்.
காலியா மடக்கி பாதி சாப்பிடுவோமா, புளிப்பா இருக்கும்ல. பாதி மறுபடியும் என்ன ஆகுதுன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி ஆகுது. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு மறுபடியும் சாப்பிட்றதுக்கு அது நம்மளுக்கு செட் ஆக மாட்டேங்குது. சில்னஸ் அதெல்லாம்.
சோம்பேறி தானோ, வெட்டி சாப்பிட்றதுக்கு சோம்பேறி தானோ.
ம் நான் சில்லுன்னு கோல்டா எதுவுமே சாப்பிடவே மாட்டேன், அதனாலதான். சரி நம்ம வந்த வேலையை போய் பார்ப்போம். வந்தது என்ன வாங்க வந்தேன், எனக்கு தொடப்பம் இல்லை. நான் பெருக்கும் போதே பார்த்துருப்பீங்க, தொடப்பம் வந்து ரொம்ப தேஞ்சு போயிடுச்சு. அதனால தொடப்பம் கோழி பண்ணை பெருக்கிறதுக்கு ரெண்டு தொடப்பம், எனக்கு ரெண்டு தொடப்பம்.
ம்.
ஆ
தேஞ்சி மூணு தோட வச்சு சாப்பிடுவோம்.
அம்மா மடியில வை. ஓகே, கீரை இருந்தா வாங்கணும். கீரை இருக்கு தெரியல. ம் நம்ம வர்றப்ப வாங்கலாம். கீரை வந்து நம்ம வரும்போது வாங்கலாம். ஏஜிஎஸ் கடை பில்டிங்க காணுமா? அப்புறம் அந்த கடைக்கு தானே வந்தானா ரொம்ப நாள் ஆச்சுண்ணே. இப்போ ஃபுல்லாவே நம்ம வந்து சிங்கப்பெருமாள் கோயில்ல இருக்கிற அன்பு ஸ்டோருக்கே போயிடுறோம். ஏஜிஎஸ் வர்றதே இல்லை.
வந்த பொருளை பார்க்காம மற்றது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இவங்க ஆ தொடப்பம் இருக்கிற இடத்த காமிச்சாலும் அங்கே போய் பார்க்க போகிறது கிடையாது. தொடப்பம் எடுக்கிறது கையில், ஆனால் கூட எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
இது கொட்டதான் செய்யும்.
சூப்பர் மார்க்கெட்டு வந்துட்டாலே இவங்க தேவை பொருள் ஒன்று, ஆனால் இவங்க பார்க்குறது எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. இங்கே பாருங்க, ரெண்டு சைடு மூணு பேரும் அப்படியே பெராய்வாங்க, கடையே பெராஞ்சு வர்ற மாதிரி.
நான் இன்னும் மல்லிகை ஜாமான்லாம் எந்த பக்கம் அந்த பக்கமே போகலன்னு தெரியுமா?
ஆ
அந்த ரெண்டு தான் எடுத்துருக்கேன். அந்த ரெண்டு இது இது ஐடியா இல்லை, வந்தேன் வாங்கிட்டேன்.
இதுக்கே ஒரு பொருள் ஒன்று கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ என் கையில் ஒன்று எடுத்து கொடுத்துட்டாங்க, அவங்க கையில் ஒரு தொடப்பம். ம் ஹேங்கர்லாம் இருக்கா? கடைனா எல்லாமே இருக்குதாம்மா செய்யும். ம் கடையே வீட்டுக்கு வாங்கிட்டு போக முடியும். என்ன வாங்குறேன்ட்டு என்னெல்லாம் பார்த்துட்ருக்காங்க பாருங்கள். இப்போ தான் மல்லிகை ஜாமான் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன். மறுபடியும் இங்கே வந்து புட்டு மாவு, அரிசி மாவு, ஆ ஒரு செக்ஷன் விட்றது கிடையாது. எங்கன்னா வாரம் வாரம் என்னை கூப்பிட்டு வந்து என் பர்ஸை காலி பண்ணுறதுலே இருக்கிறாங்க. என் வீட்டில் தான் இப்படி இருக்குதா, இல்லை உங்கள் வீட்லேயும் இப்படி தான் நடக்குதா?
பஜ்ஜி மாவு வாங்கவா? போண்டா பஜ்ஜி மாவு வாங்கவா?
எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. ம் ஹஸ்பண்ட் மாதிரி எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கப்பா.
வீட்டுக்கு தேவையானதான் வாங்கணும், சும்மா வேஸ்டா வாங்கல.
பார்த்துட்டு வீட்டுக்கு தேவையானதுனாலும் என்ன, நேற்று தான் கடைக்கு வந்தோம், இன்றைக்கி மறுபடியும் கடைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கே என் பர்ஸை காலி பண்ணுறாங்க.
கீழே விழுந்துட்டேன்.
எல்லார் வீட்லேயும் கடைக்கு கூப்பிட்டு போனாலும் இப்படி தான் நடக்குதா?
போட்டோ போட்டோ எடுங்க.
ம்
அப்படிலாம் நடக்காது.
எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. ஹஸ்பண்ட் மாருங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வந்து பார்த்தா எல்லாம் தேவையா தான் இருக்கு.
எல்லாமே தேவையாக தான் இருக்கும். அதுக்கு கடை தான் நடத்தணும் நீ.
ஒரு வழியா வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நைட்டாவே ஆயிடுச்சு. வெளிச்சம் இருக்கும்போது வந்தோம். பாப்பாவுக்கு பவுச்சு தான் இல்லாம இருந்தது. பவுச்சு, தொடப்பம் அப்படி ஒரு சில பொருள்லாம் வாங்கியாச்சு. அதுக்குள்ளே வந்து வீட்டுல வேற கெஸ்ட் வந்திருக்காங்க, அதனால சீக்கிரமா போறோம். ஓகே, இதோட இந்த சண்டே விளாக் நம்ம வந்து முடிச்சுக்கலாம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாத்தீங்களா, அதனாலதான் கார் உள்ளே வச்சு முடிக்கிற மாதிரி ஆயிட்டு. சரி, ஓகே, பாய்.